திருப்பாவை பாடல் 24. அன்றிவ் உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். அன்று இந்த உலகத்தை அளந்தவனே உன் திருவடிகளை போற்றுகின்றோம். மகாபலி சக்கரவர்த்தியின் செருக்கை அடக்க திருமால் வாமன அவதாரம் எடுத்து 3 அடி நிலம் தானமாக கேட்டு பின்பு திரிவிக்கிரமனாக விஸ்வரூபம் கொண்டு ஓரடியில் உலகையும் இரண்டாம் அடியில் வானத்தையும் தேவலோகத்தையும் அளந்து மூன்றாம் அடிக்கு இடம் கேட்டு பின் மாபலி சக்கரவர்த்தியின் தலைமீது வைத்து பின் அவருக்கு முக்தி கொடுத்தவர் பெருமான் என்பதால் உலகை அளந்த திருவடிகளை போற்றுகின்றோம். தென்னிலங்கை சென்று அங்கு அரக்கர்களை அழித்தவனே உன் ஆற்றலை போற்றுகின்றோம். ராம அவதாரத்தில் சீதையை மீட்க இலங்கை சென்று போரிட்டு ராவணனை கொன்று அவருக்கு முக்தி அளித்த பெருமானே உன்னுடைய ஆற்றலை போற்றுகின்றோம். சகடாசுரன் அழியுமாறு உதைத்தவனே உன் புகழை போற்றுகின்றோம். குழந்தை கண்ணனை வதைக்க கம்சனால் அனுப்பப்பட்ட சகடாசுரன், சகடம் என்பது வண்டி சக்கரம், வண்டி சக்கரத்தின் வடிவில் மறைந்து வந்து கண்ணனை கொல்ல முயல அவனை குழந்தை கண்ணன் உதைக்க வண்டி சக்கரங்கள் முறிந்து அசுரன் அழிந்தான். சகடாசுரனை அழித்த எம்பெருமானே உன்னை புகழ்ந்து போற்றுகின்றோம். கன்றுக்குட்டியாக வடிவம் எடுத்து வந்த வத்சாசுரனையும் கபித்தாசுரனையும் அழித்தவனே. கோகுலத்தில் குழந்தை கண்ணனை அழிக்க கம்சன் அனுப்பிய இன்னொரு அரக்கன் வத்சாசுரன். அவன் கன்றின் வடிவில் வந்து மற்ற பசுக்களோடு உள்ள கன்றுகளோடு கலந்து கொண்டான். அதை கண்ணன் உணர்ந்து அந்த கன்றை கையால் பிடித்து சுழற்றி ஒரு விளாமரத்தின் மீது வீசி எறிந்தான். அந்த விளாமரத்தில் கனி வடிவில் மறைந்திருந்தான் கம்சனால் கண்ணனை கொல்ல அனுப்பப்பட்ட மற்றொரு அசுரனான கபித்தாசுரன். அவன் கண்ணன் மரத்தின் அடியில் விளையாட வரும்போது கனிகள் வடிவில் மறைந்திருந்து கனிகளை உதிர்த்து கண்ணனை கொல்ல திட்டமிட்டிருந்தான். ஆனால் கண்ணன் கன்று வடிவில் வந்த வச்சாசுரனை கையால் பிடித்து சுழற்றி விளாமரத்தின் மேல் எறிந்து இரு அரக்கர்களையும் வத்சாசுரன் மற்றும் கபிதாசுரனையும் ஒரு சேர அழித்தான். அப்படிப்பட்ட உன் வீர கழல் அணிந்த உன் திருவடிகளை போற்றுகின்றோம்.
கோவர்த்தன மலையை குடையாக எடுத்து மழையை தடுத்து மக்களை காத்தவனே, உன் அருள் குணத்தை போற்றுகின்றோம். பிருந்தாவன மக்கள் மழைக்காக இந்திரனை வணங்குவது வழக்கம். அதை கண்ட கண்ணன், நமக்கு உண்மையில் பயன் தருவது கோவர்த்தனகிரியே, பசுக்கள் மேயவும் மக்களுக்கு வளமும் தருகிறது. எனவே இந்திர பூஜையை விடுத்து கோவர்த்தனகிரிக்கே பூஜை செய்யலாம் என்று கூற மக்கள் அதன்படியே கோவர்த்தனகிரிக்கு பூஜை செய்தனர். இதை கண்ட இந்திரன் கோபம் கொண்டு பயங்கர இடி மழையுடன் பிருந்தாவனத்தை மூழ்கடித்தான். மக்களும் பசுக்களும் கண்ணனிடம் அடைக்கலம் புக கண்ணன் கோவர்த்தனகிரியை உயர்த்தி குடையாய் 7 நாட்கள் இரவு பகலாக ஒரு சிறு விரலால் பிடித்து நின்றார். இந்திரன் தனது சக்தி பயனில்லாமல் போனதை உணர்ந்து மழையை நிறுத்தி கண்ணனிடம் மன்னிப்பு கேட்க கண்ணன் இந்திரனின் அகந்தையை நீக்கி அவனை ஆசீர்வதித்தார். உன் அருள் குணத்தை போற்றுகின்றோம். பகைவர்களை வெற்றி கொண்டு அழிக்கும் உன் திருக்கையில் உள்ள வேலினை போற்றுகின்றோம். இப்படி பலவாறாக உன் வீரத்தை புகழ்ந்து போற்றி பறை கொள்வதற்காக, பறை என்றால் நல்வாக்கு, நல்வாக்கு பெறுவதற்காக இன்று நாங்கள் வந்தோம், அருள்வாயாக என்று ஆயர்குல மகளிர் கண்ணனின் வீரத்தை புகழ்ந்து அருள்வாக்கு கேட்டு நின்றதாக கோதை நாச்சியார் உருகுகிறார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.